மாதா குளத்தில் உள்ள கோயிலுக்கும் பின்னாடி பின்பக்கம் உள்ளது. இந்த வழியாக போனால் எங்கள் வீடு வரும்.
பாருங்க, ஒரு ஆலமரம்
அந்த ஆலமரத்துக்கு பெரிய வரலாறு இருக்குது. அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சுருப்பாங்க.
தாலி கட்டி
குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வாளியில் வச்சு அதுலேருந்து டம்ளரில் மொண்டு கொடுப்பாங்க.
போய்
அப்போது ஒரு சின்ன கொட்டை வேலை போட்டிருந்தாங்க.
கம்பி தான் இருக்கும்.
அதை தாண்டியும் அதிகப்படியான தூசுகள் வந்து குப்பைகள் தூசுகள் பக்கத்துலேயே அந்த ஃபீடிங் ரூம் இருக்குது, பால் ஊற்றுற அறை இருக்குது.
பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு பக்கத்தில் வந்து டாய்லெட் இருக்குது. வேளாங்கண்ணியில் முக்கால்வாசி பேர் தவிக்கிறது வந்து டாய்லெட் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க.
பெரும்பாலுமே
இந்த பாதை வந்து அதிக மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க.
வந்து
ஏன்னா இந்த இடத்துக்கெல்லாம் நான் அதிகமாக வந்து அனாதையான உள்ளவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் அவங்க கூட்டத்தை கூட சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த குவார்ட்டர்ஸ் இருக்குது.
கொஞ்சம் பெரும்பாதுகாப்பு
ஏன்னா 5 பிளாக்கு, ஒவ்வொரு பிளாக்லையும் ஏகப்பட்ட தெரியுது பாருங்கள் நடுத்திட்டாலயம்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இது sadik view.
இப்போ நம்ம பார்க்குற கேட்டு மாதா குளத்தில் உள்ள கோயிலுக்கும் பின்னாடி பின்பக்கம் உள்ளது. இந்த வழியாக போனால் எங்கள் வீடு வரும். நான் இப்போ தான் கிளம்பி வந்த மணி 4 மணி இருக்கும். லேசான வெயில் அடிக்குது. பக்தர்கள் வந்து அவ்வளோவா இல்லை, லேசான கூட்டம் தான். அதோ தெரியுது பாருங்கள் ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு பெரிய வரலாறு இருக்குது. அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு அருகிலிருந்து தான் ஆரோக்கிய அன்னை வந்து காட்சி கொடுத்ததாக நம்பப்படுது. ஆனால் அந்த ஆலமரம் எத்தனையோ பேரிடர்கள் வந்ததில் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ உள்ள ஆலமரம் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு சிறிய கண்ணாக வச்சு வளர்ந்தது. இந்த ஆலமரத்து மேலே மக்கள் வந்து அதிக நம்பிக்கை வச்சுருக்காங்க. கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கிட்டு தாலி கட்டி வச்சுருப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டி வைப்பாங்க. வீடு கட்டாதவங்க பூட்டு பூட்டி தொங்க விட்டு போவாங்க. அதெல்லாம் நடந்துருச்சுன்னா திரும்ப வந்து வந்து நன்றி செலுத்திட்டு போவாங்க. அந்த வகையில் இந்த ஆலமரத்து மேலே ஒரு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து தீர்த்தம் கொடுக்கறதுக்காக தனியாக கட்டப்பட்ட பில்டிங்கு. முன்னாடிலாம் அந்த குளத்துலேருந்து தண்ணீர் எடுத்துகிட்டு போய் இங்கே தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் ஒரு வாளியில் வச்சு அதுலேருந்து டம்ளரில் மொண்டு கொடுப்பாங்க. அப்போது ஒரு சின்ன கொட்டாக்கி தான் இருக்கும். இப்போ எல்லாமே மோட்ரு, பம்பு, பெரிய பில்டிங் இப்படி மாறி போச்சு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடமும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு அது போக இந்த இடத்துல மெழுகுத்திரி ஏற்றி வைக்கிறாங்க பாருங்கள். அந்த இடத்துல அது வந்து மாதாக்கு அருகிலேயே, கோயிலுக்குள்ளே உள்ள மாதாக்கு அருகிலேயே மெழுகுத்திரி ஏற்றி வைப்பாங்க. அது அந்த மெழுகு உருகி வடிஞ்சு அந்த இடத்த ஒரு மாதிரி ஆக்கிடுதுன்னு சொல்லிட்டு இப்போ தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து மெழுகுத்திரி ஏற்றி வைக்கிறதுக்கு தனியாக இடம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஏதோ ஒரு தேர் வரும் நாள்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல மாசம் நடக்க போகுது, அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அதுக்காக தான் அந்த கோயிலை கூட பூட்டிட்டு பராமரிப்பு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி தேர் வர்ற நாள், மாசம் வைக்கிற அன்னைக்கெல்லாம் இந்த கோயிலை பூட்டி வச்சுட்டு அதை கிளியர் பண்ணிட்டோம், அதுக்குள்ளே ஏற்பாடுகள் பண்ணிட்டும் இருப்பாங்க.
இந்த இடம்தான் மாதா குளம் உள்ள இடம். இது திறந்த வெளியில் இருக்கும்போது பக்தர்கள் வரும்போது காசு காணிக்கை பொருள்களெல்லாம் இந்த மாதா குளத்துள்ள அள்ளி எரிஞ்சிட்டு போவாங்க. அந்த பக்தர்கள் போடுற காசுகளை அகற்றத்துலையும் அந்த குளத்தில் உள்ள தூசுகளை சுத்தம் பண்ணுறதுலையுமே பராமரிப்பு நேரம் அதிகமாகிறதுனால அதை சுற்றி அடைச்சி மேலே வந்து அந்த வெல்டு மாசுங்கிற கம்பி வலை போட்டிருந்தாங்க. அதை தாண்டியும் அதிகப்படியான தூசுகள் வந்து குப்பைகள் தூசுகள் பறக்க ஆரம்பிச்சதுனால அதை சுத்தமாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய கண்ணாடி போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ என்ன காரணம்னு தெரியல, அதையும் சுருக்கிட்டு அதெல்லாம் காங்கிரீட் போட்டுட்டு பார்க்குற அளவு மட்டுமே ஒரு சின்ன தாமரைப்பூ மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த டிசைனையும் மாற்றிட்டு இப்போ அந்த குளத்தில் உள்ள நீரை பார்க்கலாம், அவ்வளோதான் அந்த கண்டிஷனில் வச்சுருக்காங்க. சரி நண்பர்களே, இன்றைக்கி பெரிய கோயிலேருந்து இந்த மாதா குளத்துக்கு வந்து தேர் வரும் நாள் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த சிலுவை பாதையை பூட்டி வச்சுட்டு அதை சுத்தம் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம அந்த வழியில் போக முடியாது, மாற்று வழியில் போவோம். பக்கத்துலேயே இன்னொரு பாதை இருக்குது, அதில் போகலாம்.
இந்த
மாதா குளம் ஆலயத்துக்கு பக்கத்தில் சாப்பிட்ற வசதி, சாப்பிட்ற கடை வசதி, ஹோட்டல் வசதி இல்லை. அதனால் இதுக்குள்ளேயே கேண்டீன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தாய்மார்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பால் ஊட்ட ஒரு தனிமையான இடம் வேணுங்கிறதுக்காக அதுக்கும் அந்த இடத்துல ரூம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த சிலுவை பாதையை லாக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5:30 6 மணிக்கு தேர் வரும்னு நினைக்கிறேன். இங்கே தான் வந்து கேண்டீன் இருக்குது. கேண்டீனுக்கு பக்கத்துலேயே அந்த ஃபீடிங் ரூம் இருக்குது, பால் ஊட்டுற அறை இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து டாய்லெட் இருக்குது. வேளாங்கண்ணியில் முக்கால்வாசி பேர் தவிக்கிறது வந்து டாய்லெட் எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த இடத்த வந்து முக்கியமாக குறிப்பாக சொல்கிறேன். இந்த மாதா குளத்துக்கு எதிரிலேயே ரைட் சைடில் ஒரு ரோடு போகும், அதில் ஃபஸ்ட்லேயே இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள் போர்டு, அதை பயன்படுத்திக்கலாம். அதில் அந்த வழியிலேயே நேராக கோயிலுக்கு போகிற வழி இருக்குது, இன்னொரு வழி. அங்கே தான் வந்து இந்த வேளாங்கண்ணியை பற்றிய ஒளிப்பதிவுகள் வந்து காட்டுறாங்க. இந்த பில்டிங்கில் தான் அது நடக்குது. இதுக்கு அடுத்தது மாதிரி கொஞ்சம் தூரம் போனோன்னா பேரலைதோட தியான கூடம் இருக்குது. இந்த ஒளிப்பதிவு பில்டிங்கு எதிர்ப்புறம் பார்த்தோன்னா நம்ம விண்மீன் ஆலயம் தெரியும். அதுக்கு இடையில சிலுவை பாதை இருக்குது. அதை கிராஸ் பண்ணி அந்தாண்ட போனோன்னா அந்த விண்மீன் ஆலயம் இப்போ பாருங்கள் தெரியும், அங்கே இருக்க பாருங்கள், அதுதான் விண்மீன் ஆலயம். இடையில நம்ம வந்து இந்த லாக் பண்ணியிருக்கல சிலுவை பாதை இருக்குது. நம்ம தொடர்ந்து போவோம். இந்த வழியிலேயே போயிட்டு இருக்கும்போது ரைட் சைடில் வந்து தியான கூடம் இருக்குது.
பெரும்பாலுமே இந்த பாதையை வந்து அதிக மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே சிலுவை பாதை வழியாக தான் வருவாங்க. இது போல் ஒரு அடைக்கப்பட்டிருந்த நேரத்தில் இல்லாட்டி கூட்டம் அதிகமாக டிராஃபிக் நேரத்தில் தான் இந்த மாற்றுப்பாதையை பயன்படுத்துவாங்க. நானே வந்து இந்த இடத்துக்கெல்லாம் நான் அதிகமாக வந்ததில்லை. இன்றைக்கி அந்த சிலுவை பாதை லாக் பண்ணியிருக்கிறதுனால தான் இந்த பக்கம் வந்தேன். இந்த தியான கூடத்தை ஒரு ஷூட் பண்ணுற வாய்ப்பும் கிடச்சிச்சு. இப்படியே திரும்பவும் நம்ம வந்த வழி. இப்போ நம்ம மீண்டும் கோயிலை நோக்கி போகணுன்னா அந்த ஊனமுற்றோர்களுக்கு இந்த அது எப்படி சொல்கிறது, அன்பு இல்லைன்னு வச்சுருக்காங்க. அங்கே கொஞ்சம் அனாதையான உள்ளவங்களுக்கு, ஊனமுற்றோர்களுக்கெல்லாம் அவங்க பாதுகாப்பு கொடுக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கான ஒரு அந்த இல்லம் கோயில் நிர்வாகம் நடத்துகிறது. அது ரொம்ப ஒரு சிறந்த ஒரு சேவைன்னு நினைக்கிறேன். இன்னும் போவோம். போகிற வழியிலேயே அசிசி குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த இருக்கு பாருங்கள், அது வந்து சிலுவை பாதை. அந்த வழியில் யாரையும் விட மாட்டாங்க. இப்போ இதுதான் இந்த அசிசி குவார்ட்டர்ஸ். இதில் வந்து கேண்டீன் இருக்குது, டாய்லெட் இருக்குது, அப்புறம் இந்த தேவையான பொருட்கள் உள்ள ஷாப்பிங் இருக்குது. இது ஆதி காலத்தில் வந்து சின்ன டெண்டாக இருந்துச்சு. இப்போ அது இருக்குது. அதுக்கும் ஆப்போசிட் சைடில் பில்டிங்காக இருக்குது. நிறைய ரூம்ஸ் கட்டியிருக்காங்க. 5 பிளாக் கட்டியிருக்காங்க. நியாயமான வாடகை தான் வசூல் பண்ணுறாங்க. வரவங்க இதில் வந்து தங்கியிருக்கலாம், கண்டிப்பாக திருப்தி அடைஞ்சு போவாங்க. அந்த கோயிலேருந்து பார்த்தா இந்த அசிசி தெரியும், இங்கேருந்து பார்த்தாலும் கோயில் தெரியும். ஏறத்தாழ ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ரூமுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து போகிறவங்க, வசதியாக போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ப்ரைவேட்டில் எடுக்கலாம். மற்றவங்க வந்து இந்த ரூம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பெருங்கூட்டத்தை கூட சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த குவார்ட்டர்ஸுக்கு இருக்குது. ஏன்னா 5 பிளாக்கு, ஒவ்வொரு பிளாக்லேயும் ஏகப்பட்ட ரூம்ஸ் இருக்குது. இப்படியே போனோன்னா இப்போ அசிசிலேருந்து கோயிலை நோக்கி போகும்போது ரைட் சைடில் வந்து இந்த ஆலயத்தோட கார் பார்க்கிங் இருக்குது. காரு பஸ்லாம் அங்கே தான் பார்க் பண்ணுவாங்க. அந்த ஆலயத்து வழியாக வந்து தான் இங்கே வரணும். இப்போ கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால கார்கள்லாம் கம்மியாக தெரியுது. மற்ற நேரமெல்லாம் ஃபுல்லாக இருக்கும். பெரிய கோயிலை நெருங்கிட்டோம், வாங்க பார்க்கலாம்.
இந்த பெரிய கோயிலுக்கு பக்கத்துலேயே நம்ம போகிற வழியில இல்லை ரைட் சைடு பார்த்திங்கன்னா ஆராதனா ஆலயம் இருக்குது. அந்த ஆராதனை ஆலயத்துக்கு நேராக ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்து நடுத்திட்டு ஆலயம். இது வந்து ஆராதனை ஆலயம். இங்கேருந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு தாண்டி நடுத்திட்டு ஆலயம்னு சொல்லிட்டு இருக்குது. அதோ தெரியுது பாருங்கள் நடுத்திட்டு ஆலயம். ரெண்டும் நேர எதிராகவே இருக்கும். இந்த ஆராதனை ஆலயத்தை பற்றி ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். உள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு இயற்கை சூழலில் அமைச்சிருக்காங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. பெரிய கோயில். இப்போ நம்ம மாதா குளத்துலேருந்து இதை தான் பார்த்தோம். இந்த லாக் பண்ண இடத்த தான் நம்ம பார்த்தோம். யாரையுமே இந்த வழியில் விடலை, ரெண்டு பக்கமே க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க. தேர் போன பிறகு தான் இதை ஓப்பன் பண்ணாங்க. அப்போ வந்து இந்த மண்டிக்கிட்டு போகிறவங்கலாம் போவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் இருக்கணும். சரி நண்பர்களே, வீடியோட லெங்க்த்து கருதி இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்குவோம். இது போல் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து போட இருக்கேன். இதோட தொடர்ச்சியாக வேளாங்கண்ணியில் உள்ள கோயில் தங்குமிடங்களை பற்றி அடுத்த வீடியோ போட இருக்கேன். அது அவசியம் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை சொல்லுங்கள், நான் அதை போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.